சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு என்னென்னா, பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா பொங்கல் தொகுப்பு பரிசு வழங்குவது குறித்து இப்போ தமிழக அரசிடமிருந்து ஒரு அரசாணை வந்து வெளியாகிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்குமே இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுத்து வெளியாயிருக்கு. அந்த பொங்கல் பரிசு தொகுப்பில் என்னென்ன கொடுக்க போகிறாங்க, 1000 ரூபாய் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அண்ட் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போயிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மத்திய மற்றும் மாநில அரசுகள் மூலமாக வருஷ வருஷமே எந்த பொங்கல் பண்டிகை, தீபாவளி, இந்த விநாயகர் சதுர்த்தி, பொங்கல் எது வந்தாலுமே ஏதாச்சும் வந்துட்டு பரிசுகள் இல்லைனா வந்து அந்த பொங்கல் பரிசு தொகுப்பு மாதிரி ஏதாச்சும் பொருட்கள் வழங்குவது வந்து வழக்கமாக இருந்துகிட்ருக்கு. அதே போல் போன வருஷம் பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா பச்சரிசி 1 கிலோ, சர்க்கரை, அப்புறம் ஒரு கடை வந்து கரும்புன்றது கொடுத்தாங்க. ப்ளஸ் 1000 ரூபாங்கிறதும் வந்து வழங்கப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா போன வருஷம் போலவே இல்லாமல் இப்போ சற்று சில விஷயங்கள் வந்து மாற்றிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். பொங்கல் பண்டிகையை ஒட்டி அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்து தமிழ்நாடு அரசு ஒரு முக்கிய அரசாணையை வெளியிட்டுள்ளது. இதில் 2,19,57,402 எண்ணிக்கையிலான குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் எனவும் அரசாணையில் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்காக சுமார் 238.92 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிட்டுள்ளது தமிழ்நாடு அரசு. மேலும் 2024ஆம் ஆண்டிற்கான பொங்கல் பரிசு தொகுப்பில் தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு வழங்கப்படும் என்னும் அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளது. 1000 ரூபாய் வழங்குவது குறித்து எந்த அறிவிப்பும் வெளியிடவில்லை என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கல் பரிசு தொகுப்பு இது மட்டும் இல்லாமல் இலங்கை தமிழவர்கள் யாரெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்காங்களோ அவங்களுக்கும் இந்த பொங்கல் பரிசு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. பொங்கல் பரிசாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு கரும்பு வந்து வழங்கப்படும். 1000 ரூபா வழங்குறோம் அப்படின்னு எந்த தகவலுமே இது வரைக்கும் தெரிவிக்கல, அரசாணையும் வெளியிடவில்லைன்னு தகவல் வெளியாயிருக்கு. ஸோ மக்கள் இதனால் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கணும். இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கிற நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதாவது இந்த பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு கொள்முதல் செய்கிறதுக்கான வேலைகளும் தொடங்கிருச்சு. இந்த பொங்கல் பரிசு எப்போ கொடுக்க போகிறாங்க, எந்த டேட்டில் கொடுப்பாங்க அப்படின்னு இன்னும் எந்த அதிகாரப்பூர்வ தகவலும் வெளியாகலை. அது தகவல் வெளியானதுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அப்டேட் பண்ணுற அனைத்து உண்மை தகவலையும் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக்கும் வந்துட்டு அனைவருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.